Hi viewers, Karthigai Deepam சீரியலில் தீபாவை தேடி அலையிற கார்த்திக்கு வந்து ஒரு சின்ன பையன், முருகன் வேஷம் போட்டிருக்க பையன் வந்து உதவி பண்ணுற மாதிரி தான் எபிசோடை காட்டுறாங்க. வாங்க எபிசோட்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த பையனோட கூட வந்தவங்க எல்லாம் விட்டுட்டு போயிடுறாங்க. கார்த்தி தான் சரி பசிக்குதுன்னு அப்படின்னு சொல்கிறானே அப்படின்னு சாப்பாடு வாங்கி தரலான்னு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, அந்த பக்கம் தீபா மாதிரி இருக்கிற கீதாவும் அங்கே சாப்பிட வராங்க. உடனே இந்த சின்ன பையன் சொல்கிறான், அந்த அக்காவை பாருங்களேன், கையில் ஏதோ கம்பி மாதிரி போட்டிருக்காங்கன்னு சொல்லவும் கார்த்தி திரும்பி பார்க்குறாரு. பார்க்கும்போது அந்த கம்பி மட்டும்தான் கார்த்திக்கு தெரியுது, அந்த கீதாவோட முகம் தெரியல. அப்போ வந்து இது வந்து கம்பி இல்லை, இது ஹேண்ட் காஃப், இது வந்து போலீஸு அரெஸ்ட் பண்ணால் போடுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த சின்ன பையன் தோசை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கான். இந்த பக்கம் கீதா வந்து நிறைய பிளேட் பிளேட்டாக வாங்கி 20-30 ஐட்டம் கிட்ட சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. உடனே இந்த பக்கத்தில் வந்த போலீஸ் அதிகாரி வந்து, என்ன இவ்வளோ சாப்பிட்டுட்டு இருக்க, இவ்வளோ இதெல்லாம் சாப்பிட்டா பட்ஜெட்டு தாங்காதுமான்னோன்னே, வயிற்றுல உனக்கு இடம் இருக்கா, இன்னும் கொஞ்சம் சாப்பிடு அப்படின்னு கேட்டேன்னா, சார் இன்னும் கொஞ்சம் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் சாப்பிடுவேன், இடம் இருக்கு அப்படின்னோன்னே, அப்பா என்ன இது இப்படி சாப்பிட்றா, பிளேட்டு பிளேட்டாக வாங்கி சாப்பிட்டுட்டே இருக்காளே, எப்போ தான் நிறுத்துவா அப்படின்னு சொல்லி பார்த்துட்ருக்காங்க. இந்த நேரம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த முருகன் வேஷம் போட்ட பையன் வந்து கார்த்தியை கூப்பிட்டு, அந்த அக்காவை பாருங்களேன், அவங்க எவ்வளோ சாப்பிட்றானுங்கன்னு பாருங்கங்கும்போது, ஏன் முருகா நீ வந்து மற்றவங்கள பார்த்துட்ருக்க, உனக்கு என்ன தேவையோ அதை செய், நீ சாப்பிடு சீக்கிரம் அப்படின்னு சொல்லவும், எனக்கு வந்து வயிறும் சின்ன வயிறு, நான் சின்ன பையன், நான் கொஞ்சம் கொஞ்சமாக தானே சாப்பிட முடியும், அவசரப்பட்டால் எப்படி கார்த்தி அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லி கார்த்தியும் திரும்பி பார்க்கும்போது அங்கே அடுக்கி வச்சிருக்கிற அந்த பிளேட்டெல்லாம் வந்து கீதா முகத்தை மறைச்சிடுது. பார்த்துட்டு கார்த்தியும் வந்து திரும்பிடுறாரு, நீ சாப்பிடு முருகா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பிடுறாரு. உடனே கீதாவும் சாப்பிட்டுட்டு கான்ஸ்டபிளும் கிளம்பிடுறாங்க. இவங்களும் ஒரு பக்கம் கிளம்பி போயிட்டுருக்காங்க. அப்போ வந்து அந்த பையனை தொலைச்ச அம்மா அப்பா வந்து, எங்கேயா பையனை தொலைச்ச, ஐயோ கோயிலில் போனவன் திரும்ப வரவே இல்லை போல் நம்மளோட அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. டக்குன்னு அந்த டாட்டா ஏசி அவங்க வந்த டாட்டா ஏசி வருது எதுக்கு. அப்போ கார்த்தி போய் அந்த காரை நிறுத்துறாரு. இந்த பையனும் கதவை திறந்தோன்னே காரை விட்டு இறங்கிடுறான். உடனே அப்பா பையன் கிடச்சிட்டான், ரொம்ப நன்றி சார், உங்களை பார்த்தா பெரிய இடத்து பையன் மாதிரி இருக்குது, பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துட்டீங்க சார், இவன் இல்லாமல் எங்களுக்கு வாழ்க்கையே இல்லை அப்படின்னு அவங்க அம்மா அப்பா கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க. வா முருகா, நான் வீட்டில் கொண்டு போய் உன்னை விடுறேன் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து அந்த பையனை கூப்பிடுறாரு. இல்லை நீ போ கார்த்தி, நீ வந்த ஏதோ ஒரு பொருளை தொலைச்சிட்டு கார்த்தி தேடுறாருமா, அதனால் அவங்கள சீக்கிரம் அனுப்பிடணும் அப்படின்னு சொல்ல, சரின்னு சொல்லி கார்த்தியும் கிளம்புறாரு. அதுக்கப்புறம் காரில் போயிட்டே இருக்காரு. அந்த பக்கம் கீதா என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ எனக்கு வயிறு வலிக்குது, வாமிட் வர மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லவும், உடனே இந்த கான்ஸ்டபிள் வந்து கொஞ்சம் நெஞ்சமாக சாப்பிட்டேன், இவ்வளோ சாப்பாடு சாப்பிட்டா அப்புறம் வயிற்றை தான் வலிக்கும் அப்படின்னு சொல்லி காரை ஓட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. உடனே வந்து காரை வந்து அப்படியே நைஸாக கார் டோரை ஸ்லோ பண்ணும்போது திறந்து தப்பிச்சு ஓடுறாங்க. ஏய் நில்லு நில்லுன்னு சொல்லி துரத்திக்கிட்டு இந்த போலீஸ்லாம் ஓடுறாங்க. ஓடும்போது இவங்க தெரு தெருவாக ஓடி அப்படியே தப்பிச்சிடுறாங்க. ஒரு கட்டம் தேடி தேடி பார்க்குறாங்க.
கீதாவை கண்டுபிடிக்க முடியலன்னு சரி வாயா கிளம்பலாம், அவள் கிடைக்க மாட்டா போல இருக்குது அப்படின்ட்டு கிளம்பிடுறாங்க. அந்த சின்ன பையன் ஒரு பக்கம் அவங்க அம்மா கிட்ட, கார்த்தி சார் எனக்கு சாப்பாடெலாம் வாங்கி கொடுத்தாருமா அப்படின்னு சொல்லிட்டுருக்காரு என்ன நடந்ததுன்னு சொல்லி. அப்புறமா நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. கார்த்தியும் கார் எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டுருக்காரு. வந்துட்டு இருக்கும்போது அந்த சின்ன பையன் சொன்னதை நினச்சி யோசித்து பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்காரு. நீ தேடுற பொருள் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லி சொன்னதை நினச்சி பார்த்துட்டு வரும்போது இந்த கீதா வந்து காரில் வந்து விழுந்துடுறாங்க. காரில் அப்படியே முன் பக்கமாக விழுந்து கிடக்குறாங்க. முகம் தெரியல கார்த்திக்கு. யாரும்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பார்க்குறாங்க. உடனே தீபா தீபா அப்படின்னு கன்னத்தில் தட்டுறாங்க. நெத்தியில் காயம் பட்டு அப்படியே விழுந்திருக்காங்க. கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கலான்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் சேர்த்தோன்னே டீட்டெயில்ஸ்லாம் கேட்குறாங்க. உடனே இவர் வந்து தீபா தான் அப்படின்னு நினச்சி ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் எல்லாமே எழுதி தராங்க. கொஞ்சம் எமர்ஜென்சி, சீக்கிரமாக அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு பாருங்கள், அவங்கள வந்து ஒரு குடும்பமே தேடிட்டுருக்காங்க, அவங்களால ஒரு உயிர் வந்து அங்கே போகிற மாதிரி இருக்குது, அவங்கள காப்பாற்றணும், எப்படியாவது சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவங்களுக்கு அந்தளவு பெரிய அடி ஒன்றும் இல்லை, சின்ன காயம்தான் சார், சீக்கிரமாகவே ரெக்கவர் ஆகிடுவாங்க அப்படின்னு டாக்டர் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. கார்த்தி வந்து அப்படியே யோசிச்சுட்டு நின்றுட்டே இருக்கார். சீக்கிரமாக தீபா வந்து அம்மா முன்னாடி கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி இப்போ சீக்கிரமாக ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க சொல்கிறாரு. அதோட இந்த ப்ரொமோ முடியுது.